மனிதரின் வரலாற்றையே மாற்றிய தேவ திட்டம். தெய்வ மகன் உலகிற்கு வரப்போகிறார்.
இந்த வீடியோவில் இயேசு பிறப்புக்கு முன் நடந்த 3 அதிசயமான வேதாகம நிகழ்வுகள் பார்க்கப் போகிறோம். 1. வானதூதர் அறிவிப்பு. 2. மரியா எலிசபெத்து சந்திப்பு. 3. யோசேப்பின் கனவில் வெளிப்பட்ட ரகசியம்.
வீக்கெண்ட் ஸ்டோரிஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஸ்டோரி பாருங்க.
நாசரேத்து என்னும் சிறிய ஊரில் மரியாள் என்ற தூய கன்னிப்பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் தாவீது குலத்தைச் சேர்ந்த யோசேப்பு என்பவருக்கு மண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தார். ஒரு நாள் கபிரியேல் என்னும் வானதூதர் அவளிடம் வந்து,
அருள் நிறைந்தவளே, வாழ்க, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார்
என்றார். மரியாள் அந்த காட்சியைக் கண்டும் வார்த்தைகளைக் கேட்டும் குழப்பமடைந்தாள். வானதூதர் அவளைப் பார்த்து,
அஞ்சாதே மரியா, கடவுளின் அருளைக் கண்டாய். நீ கருவுற்று ஒரு மகனைப் பெற்றெடுப்பாய். அவருக்கு இயேசு எனப் பெயரிடுவாய். அவர் பெரியவராவார். உன்னத கடவுளின் மகன் என அழைக்கப்படுவார்
என்று அறிவித்தார்.
இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே
என்று மரியாள் வினவினார். வானதூதர்,
தூய ஆவி உன்னிடம் வரும். உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும். ஆதலால் பிறக்கப் போகும் குழந்தை தூயவர். அவர் கடவுளின் மகன் எனப்படுவார்
என்றார். மேலும்,
உன் உறவுக்காரியான எலிசபெத்து முதிர்ந்த வயதில் கருவுற்றிருக்கிறார். கடவுளால் முடியாதது ஒன்றுமில்லை
என்றும் கூறினார். மரியாள் தாழ்ச்சியுடன்,
நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும்
என்று சொல்லி வானதூதர் அறிவித்ததை விசுவாசத்துடன் ஏற்றுக்கொண்டார். உடனே மரியாள் புறப்பட்டு யூதேயாவிலுள்ள மலைநாட்டுக்கு விரைந்து சென்று யோவானின் தந்தையான செக்கரியா வீடு இருந்த ஊரை அடைந்தார். அவர் எலிசபெத்துக்கு வாழ்த்துக் கூறினார். மரியாவின் வாழ்த்தொலி எலிசபெத்தின் காதில் விழுந்தவுடனே எலிசபெத்தின் கருவிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளியது. தூய ஆவியால் நிரப்பப்பட்ட எலிசபெத்து உரத்த குரலில்,
பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் கருவிலுள்ள குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்
என்று மரியாவை புகழ்ந்துரைத்தார். இதைக் கேட்டு மகிழ்ந்த மரியாள் ஆண்டவரைப் போற்றும் புகழ்மிக்க பாடலை பாடினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றிப் பெருமைப்படுத்துகின்றது. சுமார் 3 மாதங்கள் மரியா எலிசபெத்தோடு தங்கியிருந்து பிறகு தன் வீடு திரும்பினார். மரியாள் நாசரேத்துக்கு திரும்பி வந்தபோது தான் கருவுற்றிருப்பதை தன் மன ஒப்பந்தக்காரரான யோசேப்புக்கு அறிவிக்க வேண்டியிருந்தது. யோசேப்பு நேர்மையாளராக இருந்தார். மரியாள் கடவுளின் அருளால் கருவுற்றிருக்கிறார் என்பதை அவர் அறியவில்லை. அவளுடைய நிலைமையை பார்த்து அவளை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் அவளை இரகசியமாக விலக்கிவிடத் தீர்மானித்தார். இதுவே யோசேப்பின் ஐயம் நீங்குவதற்கு முந்தைய நிலை.
அவர் இவ்வாறு எண்ணிக்கொண்டிருந்தபோது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி,
தாவீதின் மகனே யோசேப்பே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனைப் பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு எனப் பெயரிடுவீர். ஏனெனில் அவரே தமது மக்களை அவர்களின் பாவங்களிலிருந்து மீட்பார்
என்று கூறினார். கனவு கலைந்து விழித்தெழுந்த யோசேப்பு ஆண்டவரின் தூதர் தமக்குப் பணித்தவாறே மரியாளை தம் மனைவியாக ஏற்றுக்கொண்டார். இவ்வாறு விசுவாசத்துடன் அவர் கடவுளின் திட்டத்துக்கு கீழ்ப்படிந்தார். இதற்குப் பிறகுதான் உலகமே வியக்கும் வண்ணம் இயேசு கிறிஸ்து என்னும் மீட்பரின் பிறப்பு பெத்லகேமில் நிகழ்ந்தது.
AriseShineFeelDivine. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.